July முப்பத்தொன்று புனித லொயோலா இஞ்ஞாசியார். ஸ்பெயின் நாட்டில் உள்ள லொயோலாவில் வாழ்ந்த இறைபக்தி நிறைந்த குடும்பத்தில் கிபி ஆயிரத்து நானூற்று தொன்னூற்று ஓராம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்து ஓராம் நாள் பிறந்தார் இஞ்ஞாசியார். இராணுவக் கல்லூரியில் கல்வி பயின்ற இஞ்ஞாசியார் கிபி ஆயிரத்து ஐநூற்று பதினேழாம் ஆண்டு இராணுவத்தில் சேர்ந்து சிறந்த போர் வீரராக பணியாற்றினார். கிபி ஆயிரத்து ஐநூற்று இருபத்து ஓராம் ஆண்டு மே மாதம் இருபதாம் நாள் பிரெஞ்சு படைக்கு எதிராக நடந்த போரில் தன் காலில் காயம்பட்ட இவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். மருத்துவமனையில் புனிதர்களின் நூல்களை வாசித்த இஞ்ஞாசியார் ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்ப புனித மரியன்னை குழந்தை இயேசுவுடன் இவருக்கு காட்சியளித்து ஆசீரளித்தார். ஆண்டவர் இயேசுவினை விசுவசித்து அவரது பணியினை செய்ய விரும்பிய இவர் மன்ரேசா குகையில் கிபி ஆயிரத்து ஐநூற்று இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்து ஐநூற்று இருபத்து மூன்றாம் ஆண்டு வரை தியானம் செய்து ஆண்டவரோடு இணைந்தார். புனித பூமிக்கு பயணம் மேற்கொண்ட இஞ்ஞாசியார் பாரிஸ் சென்று தத்துவயியல் மற்றும் இறையியலில் பட்டம் பெற்றார். ஆண்டவர் இயேசுவின் பணிக்காக கிபி ஆயிரத்து ஐநூற்று முப்பத்து நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் இயேசு சபையினை துவங்கிய இஞ்ஞாசியார் கிபி ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்து ஆறாம் ஆண்டு ஜூலை முப்பத்து ஓராம் நாள் விண்ணகமடைந்தார். ஆண்டவரின் நற்செய்தியினை ஏழைகளுக்கு அறிவித்து ஏழைகள் வாழ்வில் முன்னேறுவதற்காக பாடுபட்ட இஞ்ஞாசியாரை திருத்தந்தை பதினைந்தாம் கிரகோரியார் கிபி ஆயிரத்து அறுநூற்று இருபத்து இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்து ஓராம் நாள் புனிதராக உயர்த்தினார். புனித லொயோலா இஞ்ஞாசியாரின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் இயேசு சபைக்காகவும் அதன் பணிகளுக்காகவும் உருக்கமோடு ஜெபிப்போம்.